Okay, your time start now.
களத்துல வேறயா எல்லாரும் வெளியே போங்க.
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சாமநத்தம் சோலைமலை கண்ணன் பூபதி நினைவாக நாகமணி பிரதர்ஸ் மட்ட காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி வடக்கே வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட சித்தாக்கூர் NSK நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள். அண்ணே மைக் செட்டனே, அண்ணே மைக் செட்டனே, எர்த்தடிக்குதுனே. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை நிறுவன தலைவர் ராஷ்டிரிய ரத்னா டாக்டர் பி ராஜசேகர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களே சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசு என்ன பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திரைத்து உறவில் ஓக்க கோல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சாமநத்த ரவிக்குமார் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த மாடு சிறப்பு பரிசாக வடுவன்குல நாடு முத்துவேல் ராஜர் பைனான்ஸ் பால்படை நாகமுத்து சார்பாக 101 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
இல்லை ஒன்பது பழங்காட்டினர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
சாமநத்தம் சோலை மலை கண்ணன் பூவதி நினைவாக நாகமணி பிரதர்ஸின் மட்ட காலை மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி வடக்கே வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வள வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்ட சித்தாக்கூர் NSK நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் 18ஆம் ரிசில் ரித்திக் அவரது காலை. அந்த காலையை எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவல்ய சேர்வு நினைவு குழு.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். வெல்வது யார்? வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா இல்லை 9 பழங்காட்டினர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்? அண்ணே அண்ணே, மாட்டோட உரிமையாள மாடு பிடிவு அன்பான வேண்டுகோள். நீங்க பேலட்டிங் உங்களுக்கு சுற்று போடுவாங்க. நீங்க இங்க வந்து விழா கமிட்டி வாக்குவாதம் பண்ணாதீங்க. எல்லாத்துக்கும் சுற்று போடுவாங்கண்ணே. விழா கமிட்டிக்கு இது கூட அனுசரிச்சு போங்கண்ணே. சீட்டியடிகள் கைதட்ட வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்கள் நோக்க மறந்த
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக தச்சம்பத்து MS Muthupandi பிரசாத் 501 சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சாமநத்தம் சோலை மலை கண்ணன் பூதி நினைவாக நாகமணி பிரதர்ஸ் மட்டை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
9 வீரர்களா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா?
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா? நாளைய வர இல்லை 9 வீரர்களா?
அண்ணே, இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி ஒண்ணு ஓரமா வாங்க, இல்ல மேல வந்து உட்காருங்க, இல்ல நீங்க வந்து பேசுங்க. மாடையும் மறைச்சுக்கிறீங்க, ஆளையும் மறைச்சுக்கிறீங்க. அண்ணே உங்களுக்கு தானே, உங்க ஓரமா வாங்கண்ணே.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடுகன்குளம் கட்டப்பா முத்துப்பாடு சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
நோட்டமா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்டையில் கொளுத்து துமேறி வந்த 9 வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அறியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாடு போற்றும் நமதாட்டம்.
அகத்தி செல்வோம் அடுத்த காட்டா.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த கல்லூரி மாணவ மாணவிகள் இருவரும் பார்க்கணும்.
வேலம்மாள் மருத்துவ ஊழியர் இளங்கோ அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக திருப்புவனம் புதூர் விநாயகா வெல்டிங் ஒர்க்ஸுடைய உரிமையாளரும் ஜல்லிக்கட்டின் ஆட்ட நாயகன் வாடிவாசல் புகழ் குள்ளநெறி மாட்டினுடைய உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பு நவா அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
அறிவு மிக்க வீரர்களா? அண்ணே ரேடியோ செட் அண்ணே கொஞ்சம் சவுண்ட் நல்லா வைங்கண்ணே. சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் மறந்த ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் வர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திடா
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வடுகன்குளம் மண்ணுதா எங்க ஊரு, அந்த நரசிங்க பெருமாள் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
அதை கண்டு எசந்து போய் நிற்கிறது வாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
அறிவுள்ள 9 வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்புவனபுதூர் விநாயக வெல்டிங் ஒர்க்ஸினுடைய உரிமையாளரும் ஜல்லிக்கட்டி நாயகன் வாடிவாசல் புகழ் கொள்ளநெறி மாட்டியோட உரிமையாளர் நமோ அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆதுரை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 5 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வீரர்களை சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்கா நகரம்.
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்தீரா,
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடா.
மதுரை மாவட்ட சாமநத்தம் சோழமலை கண்ணன் பூபதி நினைவாக நாகமணி பிரதர்ஸ் அவரது மட்டக்காளை.
அந்த காலை எப்படி நடக்க வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாண்டிய மன்னனின் பெரு நகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட சித்தாக்கூர் NSK நொண்டிச்சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் 18வது ரிஸ்வந்த் ரித்திக் காலை
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவதுதான் நாளைய வரலாம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
இல்லை 9 வீரர்களா, பெருமை வீர நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தங்க வீரமா,
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
ராசு என்னும் பாம்பை நாராக பிழைத்து
காளையின் கழுத்தில் விரித்து
உறவின நோக்க கோல் கேட்டு ஆடு மாட்டோமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளை
இல்லை ராமனின் வாழ்வுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுதி வரக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரன் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
18ஆம் குடி ரிஸ்வந்த் ரெட்டி காலை வாடிவாசல் வாங்கப்ப. மதுரை மாவட்ட வீரபாணி நவநீதன் சேர்வை நினைவுகள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்கள்.
சிறப்பான காளையா, உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கரகோஷம்
வீரரை நோக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றமிக்க காளையா, இன்றைய வீர
மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
இல்லை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
ஓட்டினா இதுல போட்டு எங்க பார்த்துட காளையில் சிறந்த காளை,
வீரர்களை சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீர வரலாறு வைக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் ஓடியா,
பெருமை வீர நாயகனா?
மாட்டோட்டுங்க.
விடு விடு விடு.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசா காஞ்சிரங்குளம் ஆனந்த் அவர்கள் சார்பாக 501. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சித்தாக்கூர் NSK நொண்டிச்சாமி குழு வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.